السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கு நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. குடியரசு தின விழாவில் அல்லாஹு ஜல்ல ஜலாலு இந்தியாவை சுபிட்சமாக வாழக்கூடிய நல்ல இந்தியாவாக அல்லாஹ் மாற்றி தந்தருவானாக. அருமையான மூமின்களை, 76வது குடியரசு தின விழாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நமக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று மட்டும் கேட்டுவிடக் கூடாது. காரணம், இதற்கு முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்டவர்கள் மற்ற மதத்தவர்களோடு சேர்ந்து நாமும் பெரும் பங்காற்றிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால், மற்றவர்களை விட இந்த நாட்டுக்கு அதிகம் தொண்டு செய்தவர்கள், இந்த நாட்டை மாற்றாரிடத்திலிருந்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் இஸ்லாமியர் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் கூட, இன்றைக்கு வேண்டுமென்றே நம்முடைய வரலாற்றுகளை இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதால் இது போன்ற நிகழ்வுகளில் நாம் பங்கெடுத்துக் கொள்வதும் அதை பற்றி பேசுவதும் சாலச் சிறந்தது என்பதால் இன்றைக்கு குடியரசு தின விழா எப்படி வந்தது என்பதை பற்றி நாம் பேச கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான முஃமின்களே, 800 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இஸ்லாமிய சமூகம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த நேரத்தில்தான் வெள்ளையர்கள் வியாபார நோக்கில் உள்ளே வந்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய வளங்களை பார்த்துவிட்டு இது எப்படியாவது சுரண்டி விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் உள்ளே ஆதிக்கம் செலுத்தினார்கள். 800 ஆண்டுகளாக நாட்டை ஆண்டவர்களிடத்திலிருந்து கையகப்படுத்தப்படுகிற பொழுது இதை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல நூறு ஆண்டுகளாக போராடியவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது 1947 பிரிட்டனிலிருந்து இந்தியா சுதந்திரத்தை வாங்கியது என்பது வரலாறு. இந்திய சுதந்திரம் வரலாறு ஆகஸ்ட் 15 என்று சொன்னால் ஜனவரி 26 குடியரசு தின விழா என்று கொண்டாடப்படுகிறது. என்ன காரணம் என்று பார்க்கிற பொழுது நம்மில் பல பேருக்கும் அது தெரிவதில்லை. 1947 சுதந்திரம் பெற்ற இந்தியா ஒரு தன்னாட்சி ஆட்சி ஆள வேண்டும் என்பதற்காக சட்டத்திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு நபரிடத்தில் அவர்கள் ஒப்படைத்தார்கள். ஒன்று டாக்டர் அம்பேத்கர், இன்னொன்று இன்னொரு மனிதர். இந்த இரண்டு பேரிடத்திலும் சட்டத்தை நமக்கென்று ஒரு சட்டம் வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் ஒப்படைத்த பொழுது கிட்டத்தட்ட 60 நாட்டுகளுடைய சட்டத்திட்டங்களை அலசி ஆராய்ந்து அதில் நம்முடைய நாட்டுக்கு எது தோதுவாக இருக்கும் என்று சொல்லி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்துக்கொண்டு சட்டத்திட்டங்களை வரையறுத்து நமக்கென்று ஒரு தனி சட்டத்தை நிறுவிய நாள் தான் இந்த ஜனவரி 26ஆம் நாள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், சுதந்திர தின விழாவில் பிரதமர் கொடியேற்றுவார், மாநிலங்களில் முதல்வர் கொடியேற்றுவார்கள். குடியரசு தின விழாவில் குடியரசு தின தலைவர் டெல்லியில் கொடியேற்றுவார்கள், இங்கு கவர்னர்கள் கொடியேற்றுவார்கள். இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசங்கள் இருந்தாலும் கூட குடியரசு தின விழா என்பது நமக்கென்று சட்டத்தை வகுத்த நாள் என்பதால் இந்த சட்டம் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, இந்திய சாசன சட்டத்தின் 14வது பிரிவிலே சட்டம் என்று வருகிற பொழுது எல்லோரும் சமமானவர்கள் என்று நமக்கு சட்டம் சொல்லித் தருகிறது. ஆனால் இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், பெரும்பான்மையராக இருந்தால் அந்த சட்டம் ஒரு வேலை செய்கிறது, சிறுபான்மையராக இருந்தால் அந்த சட்டம் இன்னொரு வேலை செய்கிறது. பார்த்தோம் அல்லவா, அயோத்தியிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த பள்ளிவாசல் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது என்று சொல்லி அரசாங்கம் தீர்ப்பு கொடுக்குகிற பொழுது எல்லா தஸ்தாவேஜுகளும் முஸ்லிம்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட பெரும்பான்மையான மக்கள் அதை அயோத்தி கோயிலாக ஆக்க வேண்டும் ஆசைப்படுவதால் இந்திய சட்டம் என்ன செய்கிறது என்று சொன்னால், மாற்றி அமைத்து நீதிமன்றம் முஸ்லிம்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட பெரும்பான்மையான ஆசைப்படுவதால் அவர்களுக்கு வார்த்து கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த சட்டம் என்ன வேலை செய்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் சொல்வார்கள், சட்டம் ஒரு சிலந்தி வலையை போன்றது. சட்டத்தில் சிலந்தியை போல இருக்கக்கூடிய இந்த சட்டத்தில் பெரும் வண்டுகள் மாட்டிக்கொண்டால் அந்த சிலந்தி வலையை கிழித்து கொண்டு சென்று விடுகிறது. சிறு சிறு பூச்சிகள் மாட்டிக்கொண்டால் அது அப்படியே மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. இது போன்றுதான் இன்றைக்கு இந்திய சட்டங்கள் நல்ல விதத்தில் அவர்கள் வரையறுத்து கொடுத்தாலும் கூட இன்றைக்கு நாடாளுமக்கூடியவர்கள், மாநிலத்தை ஆளக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனால் நம்முடைய அரசாங்கத்தில் பெரும் பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மை ஒன்று செய்தால் அந்த சட்டம் அவர்கள் தப்பிப்பதற்கு வழிவகுக்கிறது. சிறுபான்மை ஒன்று செய்தால் அதை கொண்டு சிறுபான்மைகளை கசக்கி பிழிகிறது என்பதை நம் நாட்டில் அடிக்கடி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஏன் சொல்ல போனால் மதுரையில் சிக்கந்தர் மலை என்ற ஒரு மலை எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த மலையை பற்றி யாரும் பேசவில்லை. அவரவர் அவருடைய வணக்க ஸ்தலங்களுக்கு போய் கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் சிலர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அங்கே முஸ்லிம்கள் ஆடு மாடு கோழி கொண்டு பலியிடக்கூடாது என்று சொல்ல, இவர்கள் அப்படி கொண்டு போனால் நாங்கள் பன்றியை கொண்டு போவோம் என்று சொல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு எப்படியெல்லாம் தங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே அரசை ஆளக்கூடியவர்கள், இந்தியா என்பது இருக்கிறது பன்முகம் கொண்ட ஒரு நாடு, பல மொழி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், பல மதத்தவர்கள் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் சேர்ந்துதான் இந்த இந்தியா. எல்லோரும் சேர்ந்து சுதந்திரத்தை வாங்கியவர்கள் தான் இந்த இந்தியா என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சிறுபான்மையினர் ஒன்றை சொன்னார் என்று சொன்னால், ஒரு கோரிக்கை வைத்தார் என்று சொன்னால் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையோர் ஒரு கோரிக்கை வைத்தார் என்று சொன்னால் அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார் என்று சொன்னால் சிறுபான்மையினர்களை கிள்ளிக்கரையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு வேறு ஒரு சான்றிதழ் நமக்கு தேவையில்லை. இதற்கு உதாரணம் சொல்ல போனோம் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கு டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் வந்து வணக்கம் சொல்ல வேண்டும். அப்ப சிங்கத்திட்ட ஒரு யானை வந்து வணக்கம் சொல்லிச்சாம், சிங்கமும் வணக்கம் சொல்லிச்சாம். அப்புறம் புலி வந்துச்சு வணக்கம் சொல்லுச்சு, அதுக்கும் சிங்கம் வணக்கம் சொல்லுச்சு. இப்படி ஒவ்வொரு மிருகமா வந்து சொல்லுகிற பொழுது எல்லாவற்றுக்கும் சிங்கம் வணக்கம் திருப்பி சொன்னது. ஒரு நாள் எறும்பு வந்து வணக்கம் சொன்ன பொழுது சிங்கம் பொடிப்பயலா இருக்கிற ஓ வணக்கம் எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருச்சான். ஒரு நாள் சிங்கம் தூங்கிக் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று மண் புழு அந்த சிங்கத்தின் காதுக்குள் சென்று விட்டதா. இப்போது சிங்கம் துடிக்கிறது, கதறுகிறது, பதறுகிறது, காதுக்குள் புழு போய்விட்டது, குடைகிறது, இது எப்படி வெளியெடுப்பது என்று யோசித்து பார்க்கிற பொழுது யானை தன் தந்தத்தை அதனுடைய காதுக்குள் விட முடியாது. அதுபோன்று புலி, எல்லா உயிரினங்களும் ஒன்றும் செய்ய முடியாது. வேண்டுமென்றால் எறும்பு மட்டும்தான் அதற்கு உதவி செய்ய முடியும் என்பதை விளங்கிக் கொண்ட நரி தந்திரமாக போய் சொன்னது, எறும்பே, காட்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்தின் காதுக்குள் புழு சென்று விட்டது, அது ரொம்ப சிரமப்படுகிறது, எப்படியாவது எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த எறும்பு இரக்கம் காட்டி, பரவாயில்லை, என் வணக்கத்தை அன்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நான் உதவி செய்கிறேன் என்று வந்து அந்த எறும்பு சிங்கத்தின் காதுக்குள் சென்று உள்ளே இருக்கிற புழுவை கடிக்க அந்த புழு வேகமாக வெளியே வந்த பொழுது அப்பொழுதுதான் சிங்கம் விளங்கி கொண்டது, நாம் எதையும் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. எனவே எறும்பே, உனக்கு நான் இன்றைக்கு நன்றி செலுத்தவில்லை என்பதற்காக இன்னைக்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டது என்பது ஒரு கதை ஒன்று சொல்வார்கள். அதுபோன்று இந்த நாட்டில் சிறுபான்மையினராக இருந்தாலும் இந்த சிறுபான்மையினரும் சேர்ந்துதான் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று இந்தியா வளர்ச்சி அடைகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமும் இன்றைக்கு சிறுபான்மையினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்காவது ஆபத்து என்று வந்துவிட்டால் இந்த சிறுபான்மையினர் தான் முன்னுக்கு வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி எறும்பை உதாசீனப்படுத்த அந்த சிங்கத்திற்கு கடைசி எறும்பால் தான் உதவி கிடைத்ததோ, அதுபோன்று இந்த அரசாங்கம் சிறுபான்மை விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களை கொண்டுதான் அந்த அரசாங்கத்திற்கு பயன் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த குடியரசு தின விழாவில இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மதத்தவர்களும் எல்லா மொழியவர்களும் மொழி உள்ளவர்களும் அவரவர் வணக்கங்கள் செய்வதற்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது. அப்படி யாராவது பாதிப்பை ஏற்படுத்த நினைத்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசாங்கம் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி சமமான தண்டனை கொடுக்க வேண்டுமே தவிர, பெரும்பான்மை என்பதால் அதை தப்பிக்க விடுவதும், சிறுபான்மை என்பதால் அவர்களை சட்டத்துக்கு முன்னால் நின்று வதைப்படுத்துவதும் நல்ல உசிதமானது அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்ல இந்தியாவாக அல்லாஹ் மாற்றி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.